நம் மூளை எவ்வளவு வல்லமை வாய்ந்தது என்பதை பெரும்பாலான மக்கள் அறியவில்லை. ஆனால் தேவன் நமக்கு கொடுத்த இந்த மூளையோட சக்தியை வந்து நம்ம சரியாக பயன்படுத்தினால் வாழ்க்கையே மாறும். சரியா? தொண்ணூத்தி ஒன்பது சதவீத மக்களுக்கு தெரியாத இந்த மூளையின் சக்தியை தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. மனிதனுடைய மூளை ஒரு நாளைக்கு எழுபதாயிரம் முறை சிந்திக்கிறது. நம்ம ஒரு டாபிக் எடுக்கிறோம்னா அதை வந்து கொஞ்சம் என்ன யாதுன்னு கொஞ்சம் இது பண்ணுவோம் தெரியுமா? அப்படி பார்க்கும்போது எழுபதாயிரம் முறை என்ன செய்யறோம், நம்ம வந்து யோசிக்கிறோம். இதுல என்னதுன்னா மேக்சிமம் என்ன நம்ம யோசிக்கிறோம்னா நெகட்டிவ் திங்கை தான் நம்ம நிறைய யோசிக்கிறோம். உண்மைதானே? உண்மையா இருந்தா கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? பெரும்பாலும் நெகட்டிவ் தாட்ஸ்ல தான் நம்ம என்ன செய்யறோம், சிக்கிக்கொள்றோம். உண்மைதானே? பைபிள் வசனம் என்ன சொல்லுது அப்படின்னு பாப்போமா? ரோமர் பதிரெண்டு ரெண்டு. நான் வந்து இந்த சைட்ல வந்து பிக்சர் ஆட் பண்றேன், அந்த வசனத்துக்குள்ள அர்த்தத்தை வந்து நான் சொல்றேன், சரிங்களா? உலகில் உள்ள மக்களை போன்று ஆக வேண்டும் என்று உங்களை மாற்றி கொள்ளாதீர்கள், ஆனால் மனதில் புதிய எண்ணங்களால் உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். பிறகு தேவனுடைய விருப்பத்தை உங்களால் ஏற்றுக்கொள்வது பற்றி முடிவு செய்ய முடியும். நல்லவை எவை, தேவனுக்கு விருப்பமானவை எவை என்று உங்களால் அறிந்து கொள்ள முடியும். சரியா? ரோமர் பன்னெண்டு ரெண்டு. நான் அந்த வசனத்தை வந்து உங்களுக்கு சொல்றேன், அதை வந்து பக்கத்துலயே ஆட் பண்றேன், பாத்துக்கிடுங்க. அந்த வசனத்தோட அர்த்தம் வந்து இதுதான். இது ரிலேட்டடா இன்னொரு வசனம் பார்ப்போமா? ரெண்டு தீமோத்தேயு ஒன்று ஏழு. தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் தெளிந்த புத்தியுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார். அப்ப பாத்துடுங்க, நம்மளுக்கு என்னது பயத்தை உள்ள ஆவியை வந்து ஏசப்பா நம்மளுக்கு தரல. தெளிந்த தொலைநோக்கு பார்வையில நம்ம எப்படி சிந்திக்கணும், எப்படி நமக்கு இது பண்ணலாம், யோசிக்கலாம், எடுக்கலாம் அப்படிங்கிற தெளிந்த புத்தி உள்ள ஆவியை ஏசப்பா நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார். உண்மைதானே? நாள்தோறும் தேவனுடைய வார்த்தையை என்ன செய்யணும், நம்மளுடைய மனசுல வந்து உறுதிப்படுத்தணும். அந்த வசனத்தை வந்து நம்ம சொல்லி ஜெபிக்கும் போதும் நம்மளுடைய மூளை வந்து என்ன செய்யுது, நம்ம என்ன நினைக்கிறோம் அதை தான் நம்ம என்ன செய்வோம், செய்வோம். அப்போ நம்ம மனசுல வந்து நம்ம தேவனுடைய வசனத்தை வந்து சொல்லி ஜெபிச்சுட்டு இருக்கும் போதும் அந்த வசனம் நம்ம பாசிட்டிவா நினைச்சு கொண்டு போகணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா பாசிட்டிவ் தான் நடக்கும். நம்ம தேவனுடைய வசனத்தை நம்ம வாசிச்சு தியானிக்கும் போதும் நம்மளுக்குள்ள என்ன நடக்குதுன்னா நம்ம மூளைய வந்து என்ன ஆகுது, புதுப்பிக்கிறது. அப்படிதானே? ஃபோக்கஸ் என்ன இதுல வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும், படிப்பா, ஸ்டடியா, ஒர்க்கா, பிசினஸா, தேவையில்லாத சிந்தனையில வந்து என்னது மைண்ட் டைவர்ட் பண்ணாம நம்மளுடைய இலக்கு என்ன, ஃபோக்கஸ் என்னன்னு சொல்லி தேவனுடைய வசனம் வந்து நம்ம கூட பேசும். தேவன் வந்து அந்த வசனம் மூலமா நம்மள்ட்ட பேசுவார். உண்மைதானே? அப்படி இருக்கும் போதும் டிசிப்ளின், அந்த இது என்ன செய்யுது, ஒரு நல்ல ஒழுக்கத்தை வந்து நம்மளுக்கு இந்த மூளை வந்து சொல்லும். நல்லது செய்யறா, நீ கெட்டது செய்யறா, நீ இப்படி பண்ணாத, இப்படி பண்ணுன்னு சொல்லி நம்மளுடைய மூளை என்ன செய்யும், வழிகாட்டும் நம்மளுக்கு.
நம்ம அன்றாட நடைமுறை வாழ்க்கையில காலையில எந்திரிச்ச உடனே ஒரு சின்ன ப்ரேயரு, தியானம் பண்ணோம்னு நினைச்சுக்கலாம், ஒரு பிரைட்னஸ் வந்து நம்மளுக்கு ஒரு புத்துணர்ச்சி இருக்கும். அந்த மூளைக்கு வந்து நம்மளே ஒரு ஆற்றல் திறனை கொடுக்கறதுக்கு ரொம்பவே இதா இருக்கும். சோசியல் மீடியாவை ரொ கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு நம்மளுக்கு என்ன தேவை, இந்த மூளைக்கு வந்து நம்ம அதிகமா வேலை கொடுத்தோம்னு நினைச்சுங்களா, நம்மளுடைய இலக்கு நம்மளுடைய திட்டத்தை வந்து ரொம்ப வேலை செஞ்சோம்னு நினைச்சுங்களா, அது என்ன செய்யும், நம்ம அடுத்து அடுத்து போகிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். எதுக்கு நம்ம ஃபோக்கஸா ஒரு இதை பண்ணணும், ஃபோக்கஸா ஒரு இதை வந்து மைண்ட்ல இது பண்ணணும். நினைச்சு ஆஹ் பரவ பண்ணிக்கலாம் அப்படின்னு இருக்கதை விட்டுட்டு அன்னைக்கு உள்ளதை அன்னைக்கே செஞ்சோம்னு நினைச்சுங்களா, நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஸ்டெப்பு போறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இல்ல என்னால முடியாது, எனக்கு வந்து யாராவது ஒருத்தவங்க ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்க, இல்ல என்னால வந்து முடியவே முடியாதுன்னு என்ன சுற்றி உள்ளவங்க சொல்லிட்டே இருக்காங்க, ஒரு கட்டத்துக்கு மேல என்னால முடியாதோ அப்படின்னு என்ன வந்துச்சுன்னா, பைபிள் வசனம் என்ன சொல்லுது பாருங்க. பிலிப்பியர் நான்கு பதிமூன்று, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. அப்போ நம்மளுக்கு பலத்தை தர்றது யாரு? ஏசப்பா. அப்போ ஏசப்பா நம்ம பச்சி பிடிச்சுக்கிட்டோம்னு நினைச்சுங்களா, அவர் என்ன செய்வாரு? கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் கண்டிப்பா கிடைக்கும். அப்போ நம்ம வந்து என்ன செய்யணும், யாரு என்ன சொன்னாலும் தேவையில்லாத வார்த்தைகள் ஏதாவது நம்மளை வந்து இது பண்ணிட்டே இருந்தாங்கன்னு நினைச்சுக்கலாம், அதை வந்து என்னது கண்டுக்கவே கூடாது. இந்த வசனத்தையும் நீங்க என்ன செய்யலாம், தியானிக்கலாம். பிலிப்பியர் நான்கு பதிமூணு, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு ஒரு பலன் உண்டு. அந்த வசனத்தை சொல்லும் போச்சுமே ஒரு தனி எனர்ஜி கிடைக்குது. இந்த வசனத்தை வந்து நீங்க சொல்லி பாருங்களா, உங்களுடைய லைஃப்ல அன்றாட வாழ்க்கையில நீங்க சொல்லி பார்த்து ஒரு டிஃப்ரெண்டா ஃபீல் பண்றீங்களா, உங்களுடைய லைஃப் வந்து மாறுதா அப்படிங்கறத சொல்லுங்க, சரிங்களா? தேவன் வந்து உங்களையும் சரி என்னையும் சரி அவர் தனிப்பட்ட ஒரு நோக்கத்தோடு உருவாக்கி இருப்பார், அப்படிதானே? ஒரு விஷயம் நடக்குது, ஏன் நடக்குதுன்னே தெரியாது, இல்ல ஒரு இழப்பீடு வருது, அது ஏன் இழப்பு வருதுன்னே தெரியாதுன்னா நிறைய பேர் எக்ஸாம் எழுதுவாங்க, சோர்வாயிருவாங்க, இன்டர்வியூ அட்டன் பண்ணுவாங்க, கிடைக்காது. காலேஜ், இப்ப பிள்ளைங்க வந்து காலேஜ் இது பண்ணிட்டு இருக்காங்க, ஏதாவது கிடைக்கலன்னு நினைச்சுங்களா, அது வந்து நம்ம சோர்ந்து அப்படியே உட்கார்ந்துடாம அது ஏதோ ஒரு திட்டம், ஏசப்பா எனக்காண்டி ஒரு திட்டத்தை வச்சிருக்காரு, அது நான் தேடி போகணும்னு அவசியம் இல்லை, தேவன் என்னட்ட கூட்டிட்டு கொண்டு வருவார் அப்படிங்கிற விசுவாசம் உங்களுக்கு இருக்கணும். தேவன் உங்களை தனிப்பட்ட நோக்கத்திற்காக படைச்சிருக்கார். நீங்க நம்புறீங்களா? உங்கள் மூளை நமக்கான ஒரு ஆளுமை ஆயுதம். அதை சரியாக பயன்படுத்தினால் நம்மால் உலகையே மாற்ற முடியும். எத்தனையோ பேரு கேலி கிண்டல் எல்லாம் உன்னால முடியாது, எடுக்க முடியாது, நீயா நீ எல்லாம் பாஸ் ஆகிரே மாட்டா, நீ முன்னேறவே மாட்டா அப்படின்னு சொல்றவங்கள்ட்ட என்னது நம்மால என்னது நம்ம சரியான ஒரு டிசிஷன், சரியான ஒரு இலக்கை நோக்கி போயிட்டு இருந்தோம்னு நினைச்சுக்கலாம், இந்த உலகத்தையே மாற்றுறதுக்கு முடியும்.
அதுக்கு என்ன தேவை? இந்த மூளையை வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா, ரொம்ப தேவையில்லாத சிந்தனையை குறைச்சிக்கிட்டு, நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் இது பண்ணிக்கிட்டு, நம்மளுடைய ஃபோக்கஸ்ல மட்டும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தாதான் என்ன ஒரு வேலைனாலும் செய்ய முடியும், அப்படிதானே? அப்படி என்ன ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, நம்மளால என்ன பண்ண முடியும், என்ன இது பண்ணலாம் அப்படின்னு நம்ம ஃபோக்கஸ் மைண்டா இருந்தோம்னா கண்டிப்பா சக்சஸ்ஃபுல்லா ஆவீங்க. உங்கள் சிந்தனை மாற்றத்துடன் உங்கள் வாழ்க்கையும் மாறும். தேவனின் வார்த்தை உங்கள் மூளைய புதுப்பிக்கும் சக்தி கொண்டது. தேவனுடைய வார்த்தைக்கு அவ்வளவு ஒரு வல்லமை இருக்குது. நம்மளுடைய மூளைய என்ன செய்து புதுப்பிக்கக்கூடிய வல்லமை யார்கிட்ட இருக்கு? ஏசப்பா கிட்ட இருக்கு, தேவனுடைய வசனத்துல இருக்குது. இதுல வந்து நீங்க ஒரு மூணு விஷயத்த வந்து தெரிஞ்சு வச்சுக்கிடணும். என்னதுன்னு கேக்குறீங்களா? ஃபர்ஸ்ட் வந்து உங்களுடைய நினைவாற்றலை நீங்க அதிகரிக்கணும். அதிகரிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? முன்னாடி வந்து புக்கு, நோட்ஸ் அதெல்லாம் எழுதுவோம், புக்கு படிப்போம், நோட்ஸ் எழுதுவோம், வெளியில கொஞ்ச நேரம் விளையாடுவோம், மைண்டை வந்து ஃப்ரெஷ்ஷா வைப்போம். இப்போ ஃபுல்லா மொபைலு, வேலை, பிஸியில போயிட்டு இருக்கும் போச்சும் நம்ம என்ன செய்யறோம்? மறந்து மறந்து போடுறோம். சின்ன விஷயம்னாலும் சரி, வேலையா இருக்கலாம், எது ஒரு இதுனாலும் சரி, நம்மளை அறியாமே பண்ணிடுறோம். ஆனா மறக்கிறதெல்லாம் நார்மல் தானே அப்படின்னு கேட்டீங்கன்னா, மறதி வந்து நார்மல் தான். ஆனா நம்ம இப்போ என்ன செய்யறோம்? மறதியை விட ரொம்ப ஜாஸ்தியா ஒரு சின்ன சின்ன விஷயம்னாலும் சரி, எங்க வச்சோம், ஒரு சின்ன வேலைனாலும் சரி, ஐயோ மறந்துட்டேனே அப்படின்னு தான் சொல்றோம். உண்மைதானே? ரெண்டாவது விஷயம் என்னன்னா, improve your focus and clarity. சரியா? மூணாவது விஷயம் என்னதுன்னா, train your brain to think smarter and faster. சரியா? நம்ம வந்து என்ன செய்யணும்? மூளைய வந்து நம்மளே வந்து பழக்கப்படுத்தணும். ரொம்ப ஸ்மார்ட்டா யோசிக்கணும், ரொம்ப ஃபாஸ்டா யோசிக்கிறதுக்கு நம்ம தான் ட்ரெயின் பண்ணணும். சரியா? இந்த மூணு விஷயத்த நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். உங்களுக்கு யாருக்காவது பைபிள் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்க என்னோட மெயில் ஐடியை வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. Jesus motivation at Gmail dot com. சரியா? இதுதான் என்னோட மெயில் ஐடி. நான் வந்து கீழேயே கொடுக்குறேன், பாருங்க. முன்னாடி ஒரு மூணு நாலு பைபிள் கொடுத்துருந்து அதுக்கப்புறம் வந்து நான் வந்து கமெண்ட்ல வந்து கேட்பாங்க, கமெண்ட்ல ரிப்ளை பண்ணாலும் மெயில்ல வந்து இது பண்ணுங்க அப்படின்னு சொன்னாலும் அவங்க வந்து ரெஸ்பான்ஸ் பெருசா எதுவுமே பண்றதில்ல. உங்களுக்கு யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா நீங்க என்னோட மெயில் ஐடிக்கு டைரக்டா வந்து மெசேஜ் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன்.